இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் அழுத்தினீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும்.
T N P S C வினா விடைகள். பாடம் சித்தாளு. கேள்வி ஒன்று. இவள் தலையில் எழுதியதோ கற்காலம் தான் எப்போதும். இவ்வடிகளில் கற்காலம் என்பது. அ. தலைவிதி. இ. ஏழ்மை. ஆ. பழையகாலம். ஈ. தலையில் கல் சுமப்பது. விடை இ. தலையில் கல் சுமப்பது. பாடம் ஜெயகாந்தம். கேள்வி இரண்டு. சுதந்திர இந்தியாவின் மகத்தான சாதனையும் சவாலுமாக ஜெயகாந்தன் கருதுவது. அ. அரசின் நலத்திட்டங்களைச் செயல்படுத்துதல். ஆ. பெற்ற சுதந்திரத்தை பேணிக் காத்தல். இ. அறிவியல் முன்னேற்றம். ஈ. வெளிநாட்டு முதலீடுகள். விடை ஆ. பெற்ற சுதந்திரத்தை பேணிக் காத்தல். பாடம் தேம்பாவணி. கேள்வி மூன்று. பூக்கையை குவித்து பூவே புரிவோடு காக்க என்று வேண்டினார். அ. கருணையன் எலிசபெத்துக்காக. ஆ. எலிசபெத் தமக்காக. இ. கருணையன் பூக்களுக்காக. ஈ. எலிசபெத் பூமிக்காக. விடை அ. கருணையன் எலிசபெத்துக்காக. பாடம் அணி. கேள்வி நான்கு. வாய்மையே மழைநீராகி இத்தொடரில் வெளிப்படும் அணி. அ. உவமை. இ. உருவகம். ஆ. தற்குறிப்பேற்றம். ஈ. தீவகம். விடை இ. உருவகம். பாடம் ஜெயகாந்தம். கேள்வி ஐந்து. கலையின் கணவனாகவும் சமுதாயத்தின் புதல்வனாகவும் இருந்து எழுதுகிறேன். இக்கூற்றிலிருந்து நாம் புரிந்துகொள்வது. அ. தம் வாழ்க்கையில் பெற்ற விளைவுகளை கலையாக்கினார். ஆ. சமூக பார்வையோடு கலைப்பணி புரியவே எழுதினார். இ. அறத்தை கூறுவதற்காக எழுதினார். ஈ. அழகியலுடன் இலக்கியம் படைத்தார். விடை ஆ. சமூக பார்வையோடு கலைப்பணி புரியவே எழுதினார்.